ஸ்டார்ட் ஆயிடுச்சா?
Yes. Hello.
ம் and there. அதாவது யானைக்கும் அடி சறுக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கொஞ்சம் கவனமா இருங்க. நான் அன்னைக்கு ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன். என்ன அப்படின்னா, எப்படிலாம் அவ்வளவு அழகா சீட் பண்றாங்கம்மா. அந்த ஸ்கிரீன்ஷாட்லாம் கொண்டா. எத்தனை நாளா ஃபாலோ பண்றாங்க? இன்னைக்கு மார்னிங்ல இருந்து நல்லா கவனிச்சுக்கோங்க. காலையில இருந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. ஏன்னா டிரான்சாக்ஷன் ஹெவி ஆகுறதுனால நம்ம ஆன்லைன்ல பண்றோம். அடுத்தடுத்து எங்களுக்கு டிரான்சாக்ஷன் உள்ள வந்துட்டே இருக்கும். கியூஆர்ல வரும், தனியா அக்கௌண்ட்ல வரும், ஜிபே, போன்பே, நாலஞ்சு அக்கௌண்ட் இருக்கு. எல்லா அக்கௌண்ட்லயும் வரும்போது டக்குன்னு என்ன பண்ணுவோம்னா நம்ம பிரெயின் வேலை செய்யாது. நான் ஒரு வேற வேலையில இருந்ததுனால என்னால அதுல கான்சென்ட்ரேட் பண்ண முடியாம பசங்க வந்துட்டு இந்த பேமெண்ட் வரவும் அதிகமா அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் பண்ணணுங்கிறதுக்காக ப்ரெஷர் கொடுத்துட்டே இருந்தாங்க. நான் வேற இடத்துல பேசிட்டு இருக்கும்போது நான் அதை யோசிக்காம விட்டுட்டேன். இவ்வளவு நாளா நாங்க இவ்வளவு கேர்லெஸ்ஸா இருந்தது இல்ல. இதுக்கு முன்னாடி எங்களோட காஸ்மெட்டிக்ஸ்ல ஒரு பதினேழாயிரத்தி இரநூறு ரூபாய் ஏமாந்தோம். இப்படிதான் ஒரு மூணு மாசமா கண்டினியூஸா எங்ககிட்ட ப்ராடக்ட் வாங்கிட்டு இருந்தவங்க ஒரே ஸ்கிரீன்ஷாட்டை வச்சு எங்கள்கிட்ட வாங்கிட்டு இருந்தாங்க. அந்த நான் பேமெண்ட்டை நான் செக் பண்ணாமே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இப்ப நான் கேர்லெஸ்ஸா இருந்ததுல என்ன விஷயம் அப்படின்னா, எத்தனை சாரிமா மொத்தம்?
பத்து.
பத்து சேலை பக்கம் பில்லு வந்து பத்தாயிரம் ரூபாய் சம்திங். ஆனா நம்மால அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா பதினாலாயிரம் ரூபாய் பில் அனுப்பிச்ச மாதிரி ஒரு ஃபேக்கான ஒரு ஒரு விஷயத்த கிரியேட் பண்ணி, நான் சி அவ காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க, இங்க பாருங்க, வியாபார் ஆப்னு சொல்லிட்டு எங்களோட கியூஆர்ல பேமெண்ட் பண்ண மாதிரி கிரியேட் பண்ணிருக்காங்க. தெரியுதா? சரிங்களா? அவங்க காலையில இருந்து எங்க கிட்ட ப்ராப்பர் கம்யூனிகேஷன், எவ்வளவு அழகா கம்யூனிகேட் பண்ணி சாரியோட ரேட்ஸ் எல்லாம் கேட்டு பேமெண்ட் வந்துட்டு பத்தாயிரம் ரூபாய் தான் பில்லுன்னு இவங்க அனுப்பிச்சிருக்காங்க. அதே மீறி அவங்க பதினாலாயிரம், அதாவது எப்படின்னா ஒரு ரவுண்ட் ஆஃப் அமௌண்ட் கொடுத்தா டவுட் வரும்னு சொல்லிட்டு ஒரு middle of the amount fourteen thousand three double eight something போட்டு விட்டுட்டு, நான் எக்ஸஸா உங்களுக்கு நாலாயிரம் ரூபாய் நான் போட்டு விட்டுட்டேன், எனக்கு போட்டு விடுங்க, எனக்கு ரிட்டர்ன் பண்ணுங்கன்னு சொல்லவும், நான் வந்து வேற ஒரு வேலையில இருந்தேன். என்னால நான் அதுக்கு ஒரு முக்கியமான ஒர்க்ல நான் பேசிட்டு இருந்தேன். பசங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா எக்ஸஸ் அமௌண்ட் வந்துருச்சுன்னா, ஏன்னா நான் அப்பப்போ கிளியர் பண்ணிடுவேன். எக்ஸஸ் அமௌண்ட் வந்துருச்சுன்னா இமீடியட்டா நான் அதை கிளியர் பண்ணிடுவேன், நம்ம வச்சுக்க மாட்டோம். ஒருவேளை சாரி வந்து எங்களுக்கு ரிட்டர்ன் வருது, அதை ஏதாவது ரீஃபண்ட் பண்ணணும் அந்த மாதிரினா தான் கொஞ்சம் ப்ராசஸ் எடுத்துக்குவோம். அப்ப என்ன பண்ணும்போது இவங்க சிஸ்டத்துல என்ட்ரி போட்டுட்டு தான் இருக்காங்க. எனக்கு அந்த இடத்துல வந்து எனக்கு அவசரப்பட்டுட்டேன். மீன்ஸ் என்ன சொல்றதுன்னா, செக் பண்ணாம அந்த பொண்ணு இவ்வளவு செகண்ட்ல ஏமாந்துட்டோம். இவ்வளவு செகண்ட் தான் அவ வந்து பேமெண்ட்டை செக் பண்ணி இவகிட்ட சொல்லிட்டு இன்னொரு பொண்ணுகிட்ட அக்கௌண்ட்ஸ்ல இருக்கிற பொண்ணுகிட்ட சொல்லிட்டு என்கிட்ட வந்துட்டு மேடம் இந்த பேமெண்ட் ரிட்டர்ன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு குடுக்குறாங்க. அவங்க அந்த டைம்ல தான் செக் பண்ணும் போது இந்த பேமெண்ட் வந்திருக்கான்னு செக் பண்ண சொல்றதுக்குள்ள நான் வந்து சென்ட் பண்ணிட்டேன். மிஸ்டேக் என்னோடதுதான்.
ஆனா சூப்பரா ஏமாத்திருக்காங்க, கண்டே பிடிக்க முடியாது. அதுல வந்துட்டு டிரான்சாக்ஷன் ஐடி வரைக்குமே கிளியரா இருக்கு. போயிடுச்சு, அதை நம்ம ரிட்டர்ன் வாங்க முடியாது. பட் நீங்க எல்லாருமே கொஞ்சம் கவனமா இருங்க. இவ்வளோ பெரிய வேலையா இருந்தாலும், ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு இவ்வளோ பேசி நாலாயிரம் ரூபாங்கும் போது கொஞ்சம் பெரிய அமௌண்ட் மாதிரி தானே, ஒரு எப்படியோ ஒரு மூணு நாலு சாரியாவது வந்திருக்கும். அழகா ஏமாத்திருக்காங்க. அதை நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, என்ன மாதிரியே நம்ம இன்ஸ்டால இன்னொரு பொண்ணுக்கும், இவங்க அவங்களும் saree business, most of the people எல்லாருக்குமே அவங்க தெரியும், நான் நேம் சொல்லல, அவங்களையும் சீட் பண்ணிருக்காங்க. அது எப்படி எனக்கு தெரியும்னா, அவங்க எனக்கு ஸ்கிரீன்ஷாட் அனுப்பும் போது பேமெண்ட் ஸ்கிரீன்ஷாட் நான் கேக்குறேன், எனக்கு நீங்க அனுப்பிச்சிங்கல்ல அந்த பதினாலாயிரத்தி சில்லற அனுப்பிச்சிங்கல்ல, அந்த ஸ்கிரீன்ஷாட்டை கொடுங்க அப்படிங்கும்போது he's very talent person. See இங்க பாருங்க, என்னோட அக்கௌண்ட்டுக்கு வந்த மாதிரி என்னோட யூபிஐ ஐடி வரைக்கும் தெளிவா இருக்கு. அதுல வியாபார ஆப்ல போய் எப்படி வந்துட்டு, அது ஒரு ஆப், அது கியூஆர் மூலமா பேமெண்ட் பண்றது, அந்த ஆப்ல போய் என்னோட அந்த யூபிஐ ஐடி வரைக்கும் அழகா எடுத்திருக்காங்க. அந்த டீட்டெயிலாம் கேட்கும்போது இதுல தெரியுதுங்களா, கீ மேல வந்து இன்னொரு பொட்டிக்கோட நேம் இருக்கு. அந்த பொட்டிக்கு வந்துட்டு ஒரு ஏழாயிரத்தி சில்லறை வந்துட்டு அனுப்பிச்சிருக்காங்க. செகண்டா எனக்கு வந்துட்டு ஆஹ் பதினாலாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி எட்டு ரூபா அடி அனுப்பிச்ச மாதிரி அவ்வளவு அழகா காமிச்சிருக்காங்கங்க. நான் வந்து இப்போ காலையிலேருந்து பேங்க்கு ஃபோன் பண்றேன், மேம் பணம் நம்ம அக்கௌண்ட்டுக்கு வரல. ஏன்னா நான் கரண்ட் அக்கௌண்ட் யூஸ் பண்றதுனால பேங்க் கூப்பிட்டு கேட்கும்போது இமீடியட்டா எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டாங்க, பேமெண்ட் வரல, நீங்க தான் அந்த அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சிருக்கீங்க அனுப்பிச்சிருக்கீங்க மேம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் உடனே பயந்துட்டு சரி ஓகே நம்ம தான் ஏமாந்துட்டோம், ஏன்னா மிஸ்டேக் வந்து எங்க சைடு. அவங்கள கூப்பிட்டேன், இன்னொரு பர்சன் ஏமாந்துருக்காங்க அந்த ஸ்கிரீன்ஷாட்ல தெரியுதுன்னு சொன்ன இல்லையா, அவங்கள கூப்பிடும்போது அவங்க கொஞ்சம் வந்து உடனே பேமெண்ட் செக் பண்ணிருக்காங்க. பேங்க்ல கூப்பிட்டு செக் பண்ணும்போது இல்ல பேமெண்ட் வரல, ஏமாத்திருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. பட் வந்து இது ஒரு அவேர்னஸ்க்காக தான். ஏன்னா எவ்வளவு டேலண்டா பண்றாங்க பாருங்க, இங்க பாருங்க, இது வந்து யாராலையுமே வந்துட்டு நம்புற அளவுக்கு இருக்கும். தெரியுதா? பேடிஎம்ல பேமெண்ட் பண்ண மாதிரி நான் பேமெண்ட் பண்ணிருக்கேன். மறுபடியும் எப்படின்னா எவ்வளவு ஒரு திமிரு இருந்தா இப்ப கால் பண்ணும்போது ஹிந்தில பேசுறோம், கால் பண்ணும்போது என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு வந்து நீங்க பேமெண்ட் பண்ணீங்கல்ல அந்த ஃபோர் தௌசண்ட் அதோட ஸ்கிரீன்ஷாட் எனக்கு ஷேர் பண்ணுங்க அப்படின்னு கேக்குறாங்க. என்ன சொல்றது, நான் எந்த எந்த ஃபைட்டும் பண்ணல. நான் ஏன்னா தெரிஞ்சு போச்சு ஏமாந்துட்டோம், அதுக்கப்புறம் அதை வாங்க முடியாது. ஏன்னா ஏமாத்தணும்னு நினைச்சுதான் நான் வாங்கினேன், அவன்கிட்ட போய் நம்ம திரும்பி கேட்க முடியாதுங்கிறதுக்காக ஜஸ்ட் கால் பண்ணுங்க, அது உண்மையா என்னங்கிறது மட்டும். ஏன்னா மேபி சம்டைம்ஸ் வந்து எனக்கு வியாபார ஆப்புங்கிற அந்த இதுல இருந்து என் அக்கௌண்ட் கிரெடிட் ஆகுறதுக்கு சம்டைம்ஸ் எடுத்துக்கும். ஸோ அதனால வந்துட்டு நான் கொஞ்சம் வெயிட் பண்ணேன், ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு நம்ம வந்து எதுவாக இருந்தாலும் டிசைட் பண்ணிக்கலாம் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். கன்ஃபார்மா அந்த பேமெண்ட் எங்களுக்கு வர கிடையாது. நான் அதனாலதான் அந்த பொட்டிக்கும் கால் பண்ணி கேட்டேன் நான், இந்த மாதிரி நடந்துச்சுமா, இது வந்துட்டு உண்மையா அப்படிங்கும்போது இல்ல மேம் அந்த பணம் எனக்கு வரல அப்படிங்கறத அவங்களும் சொன்னாங்க. ஸோ ப்ளீஸ் ஒரு ஒரு அமௌண்ட் வந்தது நீங்க டிஸ்பேச் பண்றது, ஏன்னா இது வரைக்கும் எங்களுக்கு இந்த மாதிரி நடக்கல. அது அது ஃபர்ஸ்ட் ஒரு அனுபவம். அதுக்கப்புறம் இதை, ஏன்னா இது என்னோட என்னோட தவறு, நான் வந்து கொஞ்சம் அவசரப்பட்ட அமௌண்ட் அனுப்பிடணும், ஏன்னா பிள்ளைங்க திணறிக்கிட்டே இருக்கவும் பயத்துல அமௌண்ட் அதிகமா வந்துச்சு, ப்ரெஷர் கொடுத்துட்டே இருக்காங்க மேம் அப்படிங்கவும், நான் அங்க உள்ள என்ன நடந்துச்சு, உள்ள டீம்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது என்ன நடந்துச்சுங்கிறது எனக்கு தெரியாது. நான் இங்க இருக்கும்போது பேமெண்ட் அனுப்பணும்னு சொன்னோடனே நான் வந்து அவசரப்பட்டு அனுப்பிச்சிட்டேன். அப்பதான் கரெக்டா அனுப்பும் போது எனக்கு ஸ்ட்ரைக் ஆகுதுங்க. ஏன்னா அவங்களோட ப்ரொஃபைலே வந்து கியூஆரோட ப்ரொஃபைல் தான் வச்சிருக்காங்க. நேம் வந்து ஹிந்தி அந்த லாங்குவேஜ்ல இருக்கும்ல அந்த மாதிரி நேம், நார்த் இந்தியனோட நேம். அப்ப எனக்கு டவுட் வந்து தான் செக் பண்ணுங்கம்மா, எனக்கு என்னமோ இது ஃபேக் மாதிரி இருக்குங்கிற கெஸ் பண்ண மாதிரியே இது ஃபேக் தான். பட் நீங்க வந்துட்டு ஒருத்தவங்க சாரியோட அமௌண்ட் அனுப்பிச்சாலும் சரி, வாட்டவர் நீங்க என்ன பிசினஸ் பண்ணாலும் அமௌண்ட் வருதா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் செக் பண்ணிட்டு கிளியர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது என்னோட அவசர புத்தினால வந்தது தான், நான் பண்ண தவறு தான். பட் இனிமேல் நீங்க யாரும் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த மாதிரிலாம் கிரியேட் பண்ணா யாரா இருந்தாலும் நம்பிடுவோம்ல. நான் ஏன்னா மேக்ஸிமம் வந்துட்டு எங்களோட அமௌண்ட் உள்ள வந்து கிரெடிட் ஆகி அக்கௌண்ட்ல செக் பண்ணிட்டு அது இல்லைன்னா மட்டும் தான், வந்திருந்தா மட்டும்தான் நாங்கள் வந்து ப்ராடக்ட்டை வெளியில டிஸ்பேச் பண்ணுவோம். வாட்டர் இது காஸ்மெட்டிக்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை சாரீஸ் எதுவாக இருந்தாலுமே சரி. பட் இதுல கொஞ்சம் நான் அவசரப்பட்டுட்டேன். அந்த மாதிரி நீங்க யாரும் ஏமாந்துடாதீங்க. என்ன வந்துட்டு பாருங்க, நம்ப முடியாத அளவுக்கு இருக்கு. அதனால சொல்றேன். இப்ப நீ இன்னும் நிறைய பிசினஸ் பண்றவங்கலாம் வந்துட்டு இந்த மாதிரி நிறைய டிரான்சாக்ஷன் ஆகும்ல, பெரிய பெரிய லெவல்ல இருக்கிறவங்களுக்குலாம் இன்னும் நிறைய டிரான்சாக்ஷன் ஆகும். ஸோ ஒரு சிங்கிள் அமௌண்டா இருந்தாலும் அக்கௌண்ட்டுக்குள்ள வந்திருக்கான்னு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து டெலிவரி பண்ணுங்க. ஜஸ்ட் என்ன மாதிரி யாரையும் ஏமாறாதீங்க. நான் கொஞ்சம் கேர்லெஸ்ஸா இருந்துட்டேன். பிள்ளைங்க அந்த அதாவது எவ்வளவு தெளிவா பண்ணிருக்காங்க பாருங்க. அமௌண்ட் போட்டுட்டு நான் போட்டுட்டேன், எனக்கு திருப்பி அனுப்புங்க அனுப்புங்க ப்ரெஷர் கொடுக்கும்போது அவங்களுக்கு எப்படி இருக்கும், அமௌண்ட் ஐயோ தெரியாம நம்ம வாங்கிட்டு திருப்பி கொடுக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட் தானே வரும். அந்த மாதிரி வரும்போது அவங்களும் வந்து கேட்கும்போது நானும் வேற வேலையில இருந்தப்போ தப்பு நடந்துருச்சு. நீங்க கவனமா இருங்க, கவனமா இருங்க. இது வந்து எப்படி சொல்றதுன்னா அழகா தெளிவா வந்து இவங்க கண்டினியூஸா அதை பண்ணிட்டு இருக்காங்க போல இருக்கு. அவங்க பண்ற அந்த ஒரு சில விஷயங்களே தெரியுது. ஸோ அதனால வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கு. கட் பண்ணி.